சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ராமலிங்கம் ஐயா அவர்களிடந்தே தொடங்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க.
சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டக சனி ரிலீஃப் ஆயிடுச்சு. ஆனால் அட்டமத்து சனி இன்னும் போகலை. அது மாதிரி இப்போ ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் வீற்றிருந்து அவர் நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு பக்கத்தில் பார்த்தா ராசியில் கேது வந்து அமருவது இவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் மெசேஜ். இதுவரைக்கும் முடியாது என்று தள்ளி போட்டால் நடவாது போன காரியங்கள் எல்லாம் இப்போ இவங்களுக்கு தானாகவே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இதற்கு வந்து அரசாங்க ஒத்துழைப்பு அளிக்கும், அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, வீட்டுக்குள்ளே சப்போர்ட் கிடைக்கும், இந்த பரீட்சை எழுதுகிற பசங்கள்லாம் பாஸ் பண்ணுவாங்க. இந்த மொத்தத்தில் சொல்லணும்னா சிம்மத்தில் பிறந்தவங்க ஒரு நாற்பது வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளாக இருக்கக்கூடிய அனைவர்களுமே இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நோக்கிய பயணத்தில் ஈஸியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சக்தியை, ஒரு உந்து சக்தியை முருகன் அருளால் இந்த பிள்ளைகள் பரிபூரணமாக பெற்றுக்கொள்வார்கள். அதற்கு இந்த கேது பகவான் மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பார்.